Hello everyone, welcome to Nilakuttychannel. Palani போயிட்டு வந்துட்டோம். நைட் வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு தான் வந்தோம். நைட் வந்து செம்ம டயர்டு, வாய்ஸ் கொஞ்சம் மாறிக்கிச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கேட்குறதுக்கு. நைட்டு 10:30க்கு தான் வந்தோம். காலையில் எழுந்து இருந்த பாத்திரத்தை மட்டும் கழுவிட்டு அரிசியை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து போட்டிருக்கேன். குழம்புக்கு ஒரு காய் கூட இல்லை. நேற்று தான் வந்து ஃப்ரிட்ஜை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு போனோம் சனிக்கிழமை. பழனி வந்து திடீர் ட்ரிப்பு அப்படிங்கிறதுங்காட்டி காயும் வாங்க முடியலை. இப்போதைக்கு பருப்பு மட்டும் போட்டுடலாம். காயெல்லாம் இல்லாத டைமில் நம்ம கை கொடுக்கறதுனா பருப்பு மட்டும்தான். சரி பருப்பு போட்டுடலான்ட்டு பருப்பு போட்டு 2 தக்காளியை போட்டேன். பருப்பு ரசம் வச்சுக்கலான்ட்டு. பாப்பா 2 பேர்த்துக்கும் ஸ்கூலுக்கு சுடுதண்ணி கொண்டு போவாங்க குடிக்கிறதுக்கு. சுடுதண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இனி நம்ம தோட்டத்து மரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முருங்காய் கேது இருக்குதான்னு தான் பார்க்கணும். முருங்காய் கேது இருந்தால் முருங்காயும் பருப்பும் போட்டுக்கலாம். தக்காளி, பருப்பு, பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு மட்டும் போட்டு வேக வச்சிடலாம். வெளுத்து விட்டுருவேன் அடி. என்ன பண்ணுற? துப்பாக்கியில் சுடுறியா? இரு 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 இரு, நீ சுட்டு போடாத. என்ன பண்ற? எங்க வாங்கினது துப்பாக்கி?
துப்பாக்கி அது பேர் என்ன?
பழனி.
பழனில.
பழனியில வாங்கினது. ஏன்டி என்னையவே சுட்டுக்கிட்டு இருக்க? ஐயோ பாரு. பருப்பு போட்டு அடுப்பில் வச்சுட்டேன். சரி நம்ம முருங்கை மரத்தில் காய் இருக்கான்னு பார்க்கலான்னு வந்திருக்கேன். பார்ப்போம், காய் இருக்கும். அன்னைக்கெல்லாம் பார்த்தேன், நிறையா காய் பிஞ்சாக இருந்துச்சு. ஒரு 2 காய் அறுத்தோம்னா கூட போதும், முருங்கைக்காய் சாம்பார் வந்து வச்சுக்கலாம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சம் மாங்காய் கூட போட்டுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தான் முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா சீசன் வந்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நிறைய பிஞ்சு காய் இங்கே பாருங்கள். ஒரு நிமிஷம் மேலே இருக்கிறேன். இங்கே பாருங்கள், நிறைய பிஞ்சு காய் பார்த்தீங்கன்னாவே தெரியுது. எல்லாமே பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. இங்கே அங்கே அப்படியே இந்த இது ஃபுல்லாகவே பிஞ்சு காயாகவே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதான் இங்கே பாருங்கள், எல்லாமே பிஞ்சு பிஞ்சாக. லாஸ்ட் டைம் இங்கே நிறைய பிஞ்சு இருந்துச்சு, பிள்ளைங்களுக்கெல்லாம் பொறிச்சு கொடுத்தோம். அதான் முருங்கைக்காய் அங்கே இருக்குது, அங்கே இருக்குது காய், பொறிச்சுக்கலாம். அங்கே இருக்குது, இதான் இங்கே இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது, நிறையா காய் இருக்குது. அப்பா பரவாயில்ல, காயே இல்லை குழம்புக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். 2 முருங்கைக்காய் இருக்குது, பொறிச்சுக்கலாம். ஏன்டா தங்கம் எங்கே போகிறோம் நாங்கள் வந்துருவியே நீ?
பஜ்ஜி போடலாம்.
இங்க இருந்தெல்லாம் விட்டீங்கன்னு வச்சுக்க, அப்புறம் அந்த குண்டு போய் விழுந்துருச்சுன்னா அப்புறம் தொலைவி எடுக்க முடியாது.
இன்னும் நிறைய இருக்குது.
நிறைய இருந்ததுன்னா அப்புறம் மறுபடியும் குண்டுக்கு என்ன பண்ணுவேன்? தொலைஞ்சு போச்சுன்னா போய் பத்திரமா எடு. மெத்தைக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? மெத்தையை ஒரு கூட்டு கூட்டி விடணும். முருங்கை தலை அப்படியே விழுகுது பார்த்தீங்களா? அந்த தலை வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய சேர்ந்து கிடக்குது, கூட்டி விடணும். அப்படியே வாங்க ஒரு டைம் நம்ம காட்டை சுற்றி பார்க்கலாம். காலையில் நேரம் எப்படி இருக்குன்னு. எப்படி தான் இருக்கும். இப்போ வாய்க்கால்லையும் தண்ணி இல்லை, மழையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் கிடையாது. அதனால் கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. தண்ணி எங்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாமை வந்து வைப்பாங்க, அதாவது விவசாயம் வந்து செய்வாங்க. தண்ணி இல்லாத இடமெல்லாம் ட்ரையாக தான் இருக்கும். நம்மளுது வந்து பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளை வச்சு விட்டுட்டோம். ஸோ தென்னம்பிள்ளைக்கிட்ட இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயே வந்து தண்ணி வந்து விட்டுறோம். அதனால் கொஞ்சம் இருக்குது, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போதைக்கு. அப்படியே இந்த சைடு பார்ப்போம். இதெல்லாம் வேறவங்க காடு. அப்படியே பாருங்க, நல்லா பச்சை பசேல்னு இப்படி தான் இருக்கும் காலங்காலையில். இந்த மரத்தை ஃபுல்லாகவே மொட்டை பண்ணியாச்சு நம்ம. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மரம் வந்து இந்த லைனுக்கு வந்து போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து வெட்டி விட்டுட்டாங்க. அதுவும் இல்லாத இப்போ வந்து காற்று காலம், ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காற்று. இந்த மரம் ரொம்ப ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாது, கொஞ்சம் ஹெவியான காற்றடிச்சதுனாவே கீழே விழுந்துடும். அதனால் இப்போ வெட்டி விட்டுட்டோம்னா நல்லா தளைஞ்சு வரும் பொழுது சூப்பராக தளைஞ்சு வந்துடும். என்ன இந்த இடத்த வெட்டி விடங்காட்டி ரொம்ப சொலோர்னு இருக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு. எப்படி அப்படியே ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியிலிருந்து பார்த்தாலும் நல்லா தெரியுது, இங்கேயும் எங்களுக்கு உள்ளேயும் ஓப்பனாக இருக்குது. ஆனாலும் இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இன்னொரு ஒரு 2 மாதம் போனோம்னா பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வந்துடும் மரம்.
வேப்ப மரத்தை வெட்டி விடணும்.
ஆமாம், வேப்ப மரம் கொஞ்சம் இதாக கரண்ட்டுக்கு போகுது, அந்த ஒயர்கிட்ட போகுது. அதனால் அதையும் கொஞ்சம் வெட்டி தான் விடணும். வெட்டி விட்டால் தான் சரியாக இருக்கும். அப்படியே பாருங்க, இதுதான் இப்படி தான் இருக்கும் நம்ம ஊர். சரி, போய் நம்ம முருங்கைக்காயை பறிச்சுட்டு போகலாம். நீ போய் டக் கட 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 கடன்னு சமையல் வேலையை பார்க்கலாம். ஜாக், ஜாக் இங்கே வா. உன்னைத்தான் எல்லாரும் நிறைய பேர் கேட்டாங்க, ஜாக் எப்படி இருக்கான், ஜாக் எப்படி இருக்கான். ஜாக் நல்லா இருக்கான். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பொக்குன்னு இருக்கான். முகத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும். எந்நேரம் ஹாரி கூட விளையாண்டுக்கிட்டு ஒரு ஜோடியாகவே இருந்துட்டானா கொஞ்ச நாளா. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொக்குன்னு இருக்கிறான். சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு சாப்பிடாம இருந்தான். ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டோம், அப்புறம் தயிர் சாதமாக போட்டோம். சுஸ்தி நீ கூப்பிட அவனை. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆகிட்டான். இப்போ தான் கொஞ்சம் பழைய நிலைமைக்கு திரும்பிட்டு இருக்கான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னுமே வந்து பொக்குன்னு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது எங்களுக்கெல்லாம். அப்படியே பொக்குன்னு போய் போய் படுத்துக்கிறான். அதனால் இந்த காம்பவுண்ட் செவர் வந்து அந்த இடத்துல இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுமோ என்னமோ. இந்த பாருங்க, அந்த இடத்துல பறிச்சு போட்டிருக்கோம் பாருங்க. அந்த மரத்துக்கு இந்தட்டம், அந்த மகோகனி மரத்துக்கு இந்தட்டம் பறிச்சு போட்டிருக்கோம். அந்த சைடு காடு அவங்களுது, இந்த சைடு இருக்க அந்த குச்சி போட்டிருக்கிறதெல்லாம் அவங்களுது, இந்த சைடு மட்டும்தான் நம்மளுது. இதை வந்து அப்படியே கல் வச்சு விட்டு ஃபுல்லாக கம்பி வேலி இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போட்டுடலான்னு தான் பிளான். அதை போட்டுட்டோம்னா நாயெல்லாம் அந்தட்டம் போகாது. அப்புறம் ஜாக் இன்னொரு தம்பி வந்து எடுத்து வந்துக்கலாம். சரி ஓகே, இனி நம்ம போய் சமையல் வேலையை பார்க்கலாம். பார்த்தோங்க, முருங்கைக்காய் அடிச்சுட்டு போயிடலாம். ஒரு 3 காய் இருக்குது இப்போதைக்கு, இன்னுமே 2 இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 போதும். போய் நீ சமையல் வேலை செய்யலாம் வாங்க. பருப்பு குக்கரில் போட்டு முருங்கைக்காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன். இன்னும் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா விசில் அடங்கலை. அதுக்குள்ளே மிஷினில் ஒரு லோடு துணி போட்டுடலாம் அப்படின்ட்டு இந்த ரஃப்யூஸ் ட்ரெஸ் எல்லாம் இங்கே வந்து போட்டுட்டேன். இந்த துணியெல்லாம் இங்கே துவைச்சிட்டு இருக்கட்டும். அப்படியே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ் எல்லாமே ஹேண்ட் வாஷ் தான் பண்ணுவேன். புது ட்ரெஸ்ஸு அது மட்டும் இல்லாமல் பாப்பா 2 பேர்த்தோட யூனிஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் தான் பண்ணுவேன். புது ட்ரெஸ்ஸில் 2-3 ட்ரெஸ் வந்து சாயம் போகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் தனித்தனியாக ஊற வச்சிட்டேன். இது தனியாக, அது தனியாக, ஒயிட் கலர் தனியாக ஊற வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். அப்படியே குழம்ப தாளிச்சு விட்டு வந்து இதையும் துவைச்சிடலாம். அச்சோச்சோச்சோ, இந்த துப்பாக்கி வாங்கினதும் போதும், இவ தொல்லை தாங்கலை. ஏறி ஏறி அடிச்சுட்டே இருக்கா. ஜாக்கேது அடிச்சு போடாத சித்த. ஆ தம்பி தான். சரி, இந்த மரம் பாருங்க, அப்படியே மொட்டையாயிடுச்சுன்னு சொன்னேன்ல. இப்போ இந்த இடம் இப்படி தான் இருக்குது, சோலோன்னு இருக்குது, அப்படியே ஓப்பனாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அப்படியே வாங்க, இந்த காம்பவுண்ட் செவுத்தை பார்த்துட்டு வந்துடலாம். ஜாக் நீ உள்ளே ஏறு. ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வந்தாலும் எங்கேயும் போகிறதில்ல. அந்த மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் போட்ட ஆட்டை இருந்து பழவிட்டான். இப்போ பார்க்கலாம் வாங்க இந்த கதையை. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க.
தள்ள கொடுத்தா நம்ம திட்டணும்.
இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கம்பி வேலி வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கம்பி வேலி தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கம்பி வேலி வந்து கொஞ்சம் இதாக இருந்தது, அரிச்சிட்டு போகிற மாதிரி இருந்தது. அதை எல்லாத்தையும் பிடுங்கி இப்போ தூர போட்டாச்சு. இங்கே கீழே நேற்று முந்தா நேற்றெல்லாம் பசங்க வந்து நல்லா பேஸ்மெண்ட்டை வந்து பறச்சிட்டாங்க.
அம்மா
இப்போ கருங்கல் வந்து போட்டு நல்லா மெத்தியாச்சு. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெத்தியாச்சு. முட்டி வரைக்கும் இப்போ வந்து முட்டி வரைக்கும் ஒரு செவுர் வந்து வச்சு அதுக்கு மேலே கம்பி வேலி வந்து அழகாக போட்டுடலாம். அப்புறம் வெளியில் இந்த சைடு வந்து காட்டுக்குள்ளே போகாத மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கும் இதுதான் வந்து பொலிக்கல். இந்த பொலிக்கல்லுக்கும் இந்த சைடு இருக்கிறதெல்லாம் நம்ம காடு, இதெல்லாமே நம்மளுது.
அம்மா அங்க போட்டு கல் வச்சு மாதிரி இங்கேயும் கட்டுறியா?
ஏண்டா இங்கேயும் கல் வச்சிடலாம். இப்போ இந்த சைடு வந்து நம்மளுது, அதுக்கும் இந்த சைடு இந்த காடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறவங்களுது. நம்மளுது இந்த சைடில் இருந்து இந்த சைடு இருக்கிறது, இங்கே இருக்கிறது, அந்த தென்னை மரம் வச்சுருக்கிறது, அது எல்லாமே தான் நம்மளுது. இப்போ இந்த சைடு தான் வேறவங்களுது. இந்த காட்டுக்குள்ளே போகுதுன்னு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மருந்து வந்து வச்சாங்க. சரி, அதனால் இங்கேருந்து இது வரைக்கும் கம்பி வேலி இருந்துச்சு, அதை பிடுங்கிட்டு நல்லா பெருசாக போட்டுடுறோம். இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா முன்னையே வந்து எம்டியாக தான் இருந்தது. நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எம்டியாக தான் இருந்தது. இந்த இடத்துக்கு வந்து அடியில் வந்து பேஸ்மெண்ட்டம் போட முடியாது, ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பாறை. இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பாறை இருக்குது பாருங்கள், பாறை முளைச்ச மாதிரி இருக்குதா, அங்கே இருக்குது. இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் பாறை. இந்த மாதிரி இந்த வீடே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பாறை மேலே தான் கட்டியிருக்காங்கன்னு சொல்லணும். அதனால் இங்கேயெல்லாம் வந்து பேஸ்மெண்ட்டை வந்து போட முடியாது, அப்படியே பறச்சு விட்டு செவுர் வந்து வச்சுட்டு போகிறோம். இப்போ அங்கே அந்த ரோட்டில் எண்டுலேருந்து இங்கே வரைக்குமே ஒரு செவுர் வந்து வச்சு, இந்த காம்பவுண்ட் வரைக்குமே செவுர் வந்து வச்சு அதுக்கு மேலே கம்பி வேலி வந்து போட்டுற போகிறோம். ஸோ அப்படி போடும் பொழுது நாய் எங்கேயும் வெளியிலையும் போகாது. நம்ம மெயினாக நம்ம காட்டுக்கும் அவங்க காட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது, நம்ம திங்ஸ் எதுவும் அங்கே போகாது. நம்மளது வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயே இருக்கும். அப்படித்தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே வந்து போட்டுருவோம். இன்னொரு இப்போ வந்து போன வாரம் தானே நம்ம ஹேரி இறந்தான், இப்போ ஒரு வாரம் இருக்கும் இந்த வேலை செஞ்சுருக்கோம். இன்னொரு ஒரு வாரம் 10 நாளில் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே முடித்து இப்படி வந்து பண்ணிடலாம். இதோட தான் நம்மளுது இந்த முக்கு, இங்கே ஒரு பொலிக்கல் இருக்குது பாருங்கள், இதோட நம்மளுது. இந்த வேப்பமரம் நம்மளுது தான். இப்படியே போச்சுன்னா போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் லுக்குமே நல்லாயிருக்கும். நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுகஸ்தி போதும் போதும், துப்பாக்கி விட்டதெல்லாம் போதும், வா போகலாம். அந்த இடத்துல அந்த சொரச்செடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் இந்த சொரச்செடி இருக்கிற இடத்துல தான் இந்த சோத்து கத்தாழை முழுக்க இருந்துச்சு. இதை முழுக்க இப்போ அந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அப்புறம் குழி பறிக்கணுங்கிறதுக்காக பிடுங்கி போட்டாங்க. எனக்கு மனசே இல்லை, அச்சோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தணுமே அப்படின்ட்டு. அப்புறம் அந்த பசங்கக்கிட்டையெல்லாம் சொல்லி, டே இந்த இடத்துல வந்து போட்டுருங்க, இந்த இடத்துல வந்து இதை நட்டு வச்சிருங்க, இந்த லீக்கேஜ் தண்ணி வந்து கொஞ்சம் வெளியே வருது, இந்த இடத்துல நட்டு வச்சுட்டா நல்லா வந்துடும் அப்படின்னு சொன்னேன். அதனால் நட்டு வச்சுட்டாங்க. சோத்து கத்தாழ வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது ரொம்பவே நல்லது தான். அதனால் பசங்க பார்த்தீங்கன்னா சூப்பராக இங்கே நட்டு வச்சுட்டாங்க. இது அப்படியே கொஞ்சம் வாடித்தான் தலையும், வாடுது. வாடினதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா தலைய ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தர்பூசணி செடி வந்து ஒன்று விதை போட்டு விட்டோம், நல்லா வந்துச்சு. மருந்து எதுவுமே அடிக்கலை அந்த செடிக்கு, மருந்து கொடுக்கறதோ அந்த மாதிரி எதுவுமே அடிக்கலை. ஒரே ஒரு காய் தான் நல்ல பெரிய காயாக வச்சுது. அந்த காயும் பார்த்தீங்கன்னா அழுவிடுச்சு, சாப்பிட்றதுக்கே இல்லை. இங்கே பாருங்க எப்படி அழுவி போச்சுன்னு அந்த ஒரு காயுமே, இதுவுமே வேஸ்ட்டாக அழுவிடுச்சு. மருந்து அடித்தா தான் காய்கள் வந்து கொண்டுகிட்டே வர முடியுது.
அந்த எண்டே போயிடலாம், அந்த முக்கு வரைக்கும் போயிடலாம். கரெக்டாக நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஆள் வேலை செய்கிறதுக்கு வந்துட்டாங்க. எப்படின்னு ஒரு வாரத்தில் வச்சுருவாங்க. சரி, இதை கண்டினியூ பண்ணுறேன். இதை நிறையா பேத்துக்கு சொல்லணும்னு நினச்சேன். விதை போட்டு இங்கே பாருங்கள், இங்கே அந்த குட்டி குட்டியாக காய் இருந்ததே, இங்கே அதான் பாருங்கள், இதெல்லாம் தர்பூசணி, தர்பூசணி காய் தான். அந்த ஒரு காய் அழுவி போச்சு. இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா செடியிலேயே இப்படி ஷேப்பே பாருங்கள் எப்படி ஆகிப்போச்சுன்னு. நம்ம கடையில் ரவுண்டாக அழகாக எங்கேயும் சொத்தப்படாமல் இருந்தால் தான் அந்த காயை தான் எடுக்கிறோம், நம்ம வாங்குறோம். அது தப்பு இல்லை, அப்படி தான் வாங்குகிறோம். கட் பண்ணால் ரெட் கலரில் இருக்கணுங்கிறோம், நல்லா இனிப்பாக இருக்கணுங்கிறோம். அந்த மாதிரி காய் நேச்சுரலாக கொண்டு வர முடியாது என்னோட ஒப்பீனியன். ஒரே ஒரு காய் தான் காய்ச்சுது, பின்னாடி வந்த காயெல்லாம் அப்படி அழுவி போச்சு. அந்த செடியும் இதாக பிடுங்கி விட்டோம். இந்த இது போய் கிடக்குது பார்த்தீங்களா, இதுதான் தர்பூசணி செடி, இதையும் பிடுங்கி விட்டுட்டோம். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு காய் தான், மருந்தே அடிக்கலை, மருந்தே அடிக்காமல் இது பண்ணுவோம் அப்படின்னு விட்டோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுவி அப்படியே அழுவிடுச்சு. நான் இது எதுக்காக மெயினாக சொல்கிறேன்னா, ஒரு காய்க்கே நம்ம வீட்டில் வளர்த்துனதுக்கே இந்த நிலைமைனா, கடையில் அத்தனை காய் கொண்டு வந்து ஹைப்ரிட் பண்ணுறாங்க, அதுக்கெல்லாம் எவ்வளோ மருந்து வந்து அடிச்சிருப்பாங்க. ஸோ அப்படிங்கும் பொழுது நீங்கள் கடையிலிருந்து ஃப்ரூட்ஸு காய் எது வாங்கினாலும் பரவாயில்ல, நல்லா 2-3 முறை மஞ்சள் உப்பு போட்ட தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. மெயினாக அதுக்காகத்தான் சொல்லிகிட்ருக்கேன். சரி, இனி போய் நம்ம சமையல் வேலையை பார்க்கலாம். உள்ளவா சுகஸ்தி, உள்ளவா வந்து அக்கா வெளியே போட்டுட்டு வந்து லஞ்ச் பேக்கெல்லாம் எடுத்து வைங்க, வாங்க. ஓடி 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 ஓடியா. ஆளுங்க வந்து வேலைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அவங்க செய்யட்டும். சுகஸ்தி உள்ளவா, விளையாண்டது போதும், உள்ளவா உள்ளவா. பேட்ரி வண்டியிலையும் சார்ஜ் இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதையும் வந்து அப்படியே சார்ஜ் போட்டு விட்டுட்டேன். ஏறிட்டுருக்கு. பேட்ரி வண்டி வாங்கினதுக்கப்புறம் பயங்கரமாக பெட்ரோல் சேவிங் தான் சொல்லணும். செம்ம சூப்பராக இருக்குது. மணி இப்போ 7:20. அங்கே பாருங்கள், 7:20 ஆச்சு. இனி சுகசன்சிகாவை எழுப்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது. அங்கே போய் எழுப்ப.
ஐயோ, நானே இருக்க மாட்டேன்.
ஃபேனெல்லாம் ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடலாம். சன்சிகா, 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 பழனி படிக்கட்டு ஏறி சலுப்பாக இருக்கிறதா? எந்திரி எந்திரி எந்திரி. இங்கே பாரு, மணி 7:30. எந்திரி, இன்னைக்கு ஹிந்தியில் எக்ஸாம் வேறு இருக்குதுன்னு மேடம் அவ்வளோதான். பரீட்சையாக பிராத்தமிக் முடிக்க போகிறாங்க, எக்ஸாம்ஸ் வந்துருச்சு. அடுத்து மத்தியமா ஸ்கூலில் இப்போவே மத்தியமா படிச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிராத்தமிக் படிச்சுட்டு இருக்காங்க. எழுதுரு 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 சன்சியா, லேட் ஆயிரும். இது பழனியிலிருந்து வாங்கிட்டு வந்த திங்ஸு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு மேலே அப்படியே கிடக்குது. அழுக்கு துணியெல்லாம் கொண்டு போய் துவைக்கிறதுக்கு போட்டாச்சு. கீழே பாப்பா ரெண்டு பேரும் எழுந்தாச்சு. எழுந்து tiffin box, lunch, snacks box, water bottle என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்து வச்சுட்ருக்காங்க. நீ ஒவ்வொருத்தராக மேடம் ரெண்டு பேரும் குளிச்சுட்ருக்காங்க.
மிஷின் வந்து இன்னுமே துவைக்கிறதுக்கு 11 நிமிஷம் காட்டுது. மிஷின் துவைச்சிட்ருக்கு. அப்படியே நான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்ச சைடு கேப்பில் இருந்த துணி எல்லாமே துவைச்சி போட்டேன். இதெல்லாமே கையில் துவைக்க வேண்டியது, சாயம் போகிறது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சாயம் போகிறது, இது தனியாக அது தனியாக அப்படிங்கிற மாதிரி எடுத்து தனித்தனியாக வச்சுருக்கேன். துணி எல்லாமே துவைச்சாச்சு. காலையில் சமையல் வேலையை முடித்து குட்டீஸை ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துவைச்சிக்கலாம் அப்படியெல்லாம் விட்டோம்னா ரொம்ப நாள் இழுத்துரும். காலையில் சமையல் வேலை செய்யும் பொழுதே அவசர அவசரமாக துணி துவைக்கிறது, வீடு கூட்டுறதுன்னு <clears throat> எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டோம்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு மேலே ஃப்ரீ ஆகிடுவேன். ஆஃபீஸ் வேலைகளை பார்க்க வந்துடலாம். அதனால் 10 மணிக்குள்ளே எல்லா வேலையும் செஞ்சுடுவேன். இப்போ எதுக்கு மேடம் இங்கே உட்காந்துருக்காங்கன்னா, இது பழனியிலிருந்து வாங்கிட்டு வந்த கீ செயின். இங்கேடா கூட தங்க, இதை வந்து இப்போ பேக்கில் போட்டுட்டு போகணுமா. Nila Kutty Channel அப்படின்னு சொல்லி கீ செயின் வாங்கிட்டு வந்தோம். இதை இப்போ பேக்கில் போடணுமா மேடம்? எந்த பேக்கில், எந்த ஜிப்பில் போடுறது? மேலேயே ஒன்று கீ செயின் இருக்க மாட்டே தான் தெரியுது. எங்கே போனாலும் இந்த குட்டி பிள்ளைக்கு கீ செயின் வாங்குறது தான் பிடிக்கும். இது வண்டி வாங்கினதுக்கு கொடுத்ததுன்னா ஜோன்ஸில் வாங்கினதா அந்த கீ செயின். எங்கே போனாலும் கீ செயின் தான் பிடிக்கும். ஒன்று வாங்கிட்டு தான் வரணும். இப்போ இதுக்கு வேறு எங்கே இங்கே மாட்டினா தான் நல்லா தெரியும்.
இங்க மட்டும் தான் நல்லா தெரியும். இங்க
ஆ அங்கே மாட்டணும் இப்போ. சரி கொண்டா மாட்டித்தரேன்.
ம் ம்
எங்கடி வரமாட்டேன்.
ஏய் ஓகே.
போட்டாச்சு. ஓகே சன்சியா இன்னைக்கு ஒயிட் ஒன் ஒயிட் வெள்ளை அழுக்கு பண்ணாம கொண்டுட்டு வரணும் பாத்துக்க, சரியா? இந்த சுகஸ்தி ஓடு ஓடு, அக்கா குளிச்சாச்சு, நீயும் போய் குளி. பேக் எடுத்து வச்சுட்டு. முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், மாங்காய். நேற்று லோகு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகநாயகிசிஸ் வந்து அவங்க வீட்டிலேருந்து மாங்காய் கொடுத்து விட்டுருந்தாங்க. மாங்காய் எல்லாமே போட்ட சாம்பார் வந்து வச்சுட்டேன். சாம்பார் வந்து வச்சாச்சு. அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரசமும் தாளித்து விட்டுட்டேன். இனி நொரக்கட்டினா மட்டும் போதும் ரசம். கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு கத்திரிக்காயை வச்சு பொரியல் வந்து செஞ்சிடலாம். இனி பார்ப்போம். அப்ளை சுடும்போதெல்லாம் வந்துச்சு, இப்போ என்ன சீன் போடும்போது வரல. இரு இரு, முதல்ல இது வெளியே வந்தால் தானே ஆகும். முதல்லதே வெளியே வரல.
அப்படியெல்லாம் நல்லா வந்துச்சு. சூப்பர். போய் எல்லாத்தையும் பொறுக்கு போ. ஒரு மாதிரி சாப்பாட்டை கண்டாலே இப்போ கொஞ்சம் பயந்துக்கிறான். நம்ம போட்டு பொறுமையாக இது பண்ணா தான் சாப்பிட்றாரு சாரு. இவ்வளோ நேரம் சாப்பிடல, இப்போ தான் பொறுமையாக சாப்பிட்றான். அந்த இதில் சாப்பிட்டங்காட்டி கொஞ்சம் பயம் வந்துக்குச்சு. சரி, சாப்பிட்டாகணும், நான் போய் வேலையை பார்க்கலாம். அத்திப்பழம் கொஞ்சம் இருந்தது, அப்படியே அதில் ஜூஸ் போட்டுடலான்னு போட்டுட்ருக்கேன். அத்திப்பழ ஜூஸ் எங்கள் வீட்டில் சன்சி சுகஸ்தி ரெண்டு பேர்த்துக்குமே பிடிக்கும். சுகஸ்தி அப்படியே வெறுமனையாகவே சாப்பிடுவாள், அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். சுகஸ்தி ஓடியா ஓடியா அத்திப்பழம், டேய் வாடா, இந்த அத்திப்பழம் ஓடியா. நாட்டு அத்திப்பழம். அத்திப்பழம் யாருக்கு பிடிக்கும்?
எனக்கு.
இங்கே சாப்பிட்டு கம்மி அத்தைக்கெல்லாம். ம், பொறுமை பொறுமையாக சாப்பிடு, இதெல்லாம் உனக்கு தான். ஜூஸ் போட்டு ஸ்கூலுக்கு வைக்கட்டுமா? ம், இந்த பிடிச்சிக்கோ, பொறுமையாக சாப்பிடு. ஆ, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நாட்டு அத்திப்பழம் சத்து அதிகம், சாப்பிடு. ஐயோ அத்தனை போட்டு கொதக்குது. சரி, சாப்பிடு சாப்பிடு. சமையல் வேலையை முடிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு அப்படியே வெளியிலையும் சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் பொழுதே டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 போல் ஆயிடுச்சு. ஜூஸ் போட்டு முடிக்கும் பொழுதே பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு வந்து வந்துட்டாங்க. பிள்ளைங்க வேலைக்கு வந்ததுக்கப்புறம் ஓன் வாய்ஸ் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து டேப் கிழிப்பாங்க, அதாவது பாக்ஸ் வந்து பேக் பண்ணுறதுக்காக டேப்பெல்லாம் சரக்கு சரக்குன்னு கிழிச்சிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வீடு வந்து பார்த்திங்கன்னா சவுண்டாகவே தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து ஓன் வாய்ஸ் வந்து கொடுத்துட்டேன். பாப்பா 2 பேர்த்துக்குமே அத்திப்பழ ஜூஸ் வந்து பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணி பாப்பா 2 பேர்த்தையும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு கையோட கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். மதியத்துக்கு எனக்கு தேவையானது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தான், அதிகமாக இருந்தாலும் இருக்கும், ஒரு ஒரு நாள் கம்மியாக இருந்தாலும் இருக்கும். கத்திரிக்காயும் பொரியல் வந்து பண்ணிட்டேன். என்ன இருக்குதோ அதை எல்லாமே சின்ன சின்ன பாத்திரங்களில் ஊற்றி வச்சுட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி விட்டுருவேன். கவுண்டர் டாப் தான் க்ளீன் பண்ண. இப்போ இன்னும் அடுப்பு, இந்த வீடு கூட்டுறது அந்த வேலைகள்லாம் இருக்குது. அதையும் செஞ்சு முடிச்சோன்னா டைம் வந்து ஒரு 10 மணி போல் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக ஆஃபீஸில் போய் வேலைகள் வந்து செய்ய ஆரம்பிச்சிடுவேன். இது வந்து இங்கே பக்கத்தில் காட்டில் இருந்து கொடுத்தாங்க. 50 ரூபா கிலோ அப்படின்னு சொல்லி விற்றாங்க. பியூரான மாங்காய், கொஞ்சம் கூட மருந்தடிக்காத காய், அப்படியே காட்டிலெல்லாம் காய்க்கும் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே பறித்து விற்கிறாங்க. அது போய் வாங்கிட்டு வந்திருந்தோம். திரண்ட காயாக கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து பழுக்க வச்சு கொடுக்கல. நான் வந்து பழனி போகிறதுக்கு முன்னாடி ஒரு சம்படத்தில் போட்டு மூடி வச்சுட்டு போயிடலாம் பழுத்துக்குன்னு வச்சுட்டு போயிருந்தேன். ஒரு 50% வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துருச்சு. சாப்பிட்டோம், நிஜமாவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. கடையில் வாங்குறதெல்லாம் மாங்காய் சாப்பிட்ற ஃபீலே கொடுக்காது, சல்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது நிஜமாவே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
இது வந்து பழனியிலிருந்து வாங்கிட்டு வந்த கொய்யாக்கா. ஒரு 2-3 இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர் வந்து வாங்கிட்டு வந்தேன். நம்ம சாப்பிடணும், அப்புறம் வீட்டுக்கு வேலைக்கு வர பிள்ளைங்க, பேக்கிங் வர பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், அம்மா வீட்டுக்கெல்லாம் கொடுத்து விடணும். சரி, அதனால் ஒரு 2-3 இதில் வாங்கிட்டு வரலான்னு வாங்கிட்டு வந்தாச்சு.
பேக்கிங் வேலை பிள்ளைங்க செஞ்சிட்ருக்காங்க. அப்படியே போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கப்புறம் இந்த வெளியில் இருக்கிற பீருவா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஜ கஜன்னு இருக்குது. சரி, இன்றைக்கி அப்படியே ஓடி ஆடி வேலை வந்து செய்ய முடியாது. நேற்று பழனி போயிட்டு இருந்தங்காட்டி செம்ம டயர்டாகவும் இருக்குது. அதனால் அப்படியே உக்காந்துக்கிட்டு க்ளீன் பண்ணுற இந்த வேலை வந்து செஞ்சுக்கலாமா அப்படின்ட்டு யோசித்தேன். இதுவுமே ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமையே கிடக்குது, கச்ச கஜன்னு இருக்குது, பார்த்தீங்கன்னாவே தெரியும். சரி, இன்றைக்கி இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளும் அந்த பீருவாவும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே செஞ்சுக்கலான்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எங்களோட மார்னிங் ரொட்டீன் இப்படி தான் போகும்.
இதுக்கப்புறம் vlog வந்து கண்டினியூ பண்ணலை. வீடியோ எடுத்துக்கிட்டே க்ளீன் பண்ண ஆரம்பித்தோன்னா ரொம்ப நேரம் ஆகும். வீடியோ எடுக்காமல் செஞ்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சிடலாம். அதனால் சீக்கிரமாக செஞ்சிடலான்ட்டு வீடியோ வந்து இதோட கட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடியுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.